மட்டக்களப்பு கல்லடி உப்போடை சிவானந்தா தேசிய பாடசாலையில் இன்று வியாழக்கிழமை 2/10/2025 அன்னதான நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. பாடசாலை அதிபர் எம். தயாபரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு வலய பிரதி கல்வி பணிப்பாளர் திருமதி நிதர்சினி மகேந்திரகுமார் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். இதன்போது மாணவர்கள், அதிதிகள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்களுக்கு அன்னதானம் வழங்கி வைக்கப்பட்டது. இவ் அன்னதான நிகழ்விற்கு இணைத் தலைவர்களாக பிரதி அதிபர் கலாநிதி எஸ். விருத்தாச்சலம் மற்றும் ஆசிரியர் எஸ். சுகந்தன் ஆகியோர் பணியாற்றினர். இவ் அன்னதானத்திற்கு பாடசாலை கல்விசார் மற்றும் கல்விசாரா அணியினர், முன்னாள் சிவானந்தா வித்தியாலய ஆசிரியர்கள், முன்னாள் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் டி. குணராஜா ஆகியோர் இணைந்து பங்களிப்பு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.